இவ்வுலக பாடு என்னை என்ன செய்திடும்? அவ்வுலக வாழ்வை காண காத்திருக்கிறேன். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா, ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். எந்த நாவில் புது பாட்டு எந்த இயேசு தருகிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் யோவான் எழுதின முதலாம் நிருபம் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில், நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பினதினாலே அன்பு உண்டாயிருக்கிறது என்று நாம் வாசிக்கிறோம். அப்போஸ்தலனாகிய யோவான் தேவனுடைய அன்பை குறித்து இங்கே தெளிவாக கூறுகிறார். அன்பு, தேவன் அன்பாகவே இருக்கிறார். தம்முடைய ஒரே பேரான குமாரனை அவர் நமக்கு பதிலாளாக, பலியாக, கிருபாதார பலியாக அவர் அனுப்பினதினாலே அன்பு உண்டாயிருக்கிறது என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, இங்கே மற்றொரு முக்கியமான காரியத்தையும் அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதுகிறார். நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தார். முதலாவதாக தேவன் நம்மிடத்திலே அன்பு கூர்ந்தார். மனு மனுக்குலத்தின் மீது, எல்லா மனிதர்களின் மீதும் அவர் அன்புள்ளவராகவே இருக்கிறார். மனுக்குலம் பாவத்தினாலே விழுந்து போன போதும், தேவனுக்கு துரோகமாய் சத்துருக்களாய் மாறி போன போதும், தேவனுடைய ஐக்கியத்தை விட்டு தூரமாய் போன போதும் தேவன் மனிதர்களை நேசிக்கிறவராக இருக்கிறார். ஆகவேதான் தேவன் நம்மீது அன்பு கூர்ந்ததினாலே தம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்முடைய பாவங்களை நிவிருத்தி செய்கிற கிருபாதார பலியாக அனுப்பினார். ஆம், தேவன் அவ்வாறு செய்த அந்த கிரியையினாலே தேவனுடைய அன்பு வெளிப்படுகிறது என்று நாம் பார்க்கிறோம். பாவத்தில் விழுந்து போன மனிதர்களாகிய நம்மை ரட்சிக்க, காப்பாற்ற தம்முடைய ஒரே பேரான குமாரனை அவர் ஒப்பு கொடுத்து இவ்வளவாய் நம்மீது அன்பு கூர்ந்திருக்கிறார். நாமும் அவருடைய அன்பை உணர்ந்தவர்களாக நம்முடைய பாவத்தை அறிக்கை செய்து நம்முடைய நிலைமையை உணர்ந்து அவருடைய பலிமரணத்தின் மூலமாக, கல்வாரி சிலுவையிலே சிந்தப்பட்ட இரத்தத்தின் மூலமாக நமக்கு மன்னிப்பு உண்டாயிருக்கிறது என்கிறதிலே விசுவாசம் வைத்து அவரை சொந்த இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்ளும்போது அந்த பாவ மன்னிப்பு நமக்கும் பலி பலிக்கிறது. நீங்களும் அந்த விதமாக தேவனுடைய அன்பை ருசி பார்க்கிறதற்கு ஏதுவாக, நாம் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, முதலாவது அவர் நம்மிலே அன்பு கூர்ந்து தம்முடைய குமாரனை ஒப்பு கொடுத்ததினாலே அன்பு உண்டாயிருக்கிறது என்று சொல்லுகிறபடி அந்த அன்பை நாம் பெற்று அனுபவிக்க தேவன் உங்களுக்கு கிருபை செய்ய வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாக இருக்கிறது. ஆமேன்.